வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு பங்குனி உத்தரம்ல ஃபாஸ்ட் அண்ட் ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இதில் இருக்கவங்க தான். ஸோ சூப்பராக முந்திரி எல்லாம் போட்டு முருகருக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் பங்குனி உத்தரத்துக்கு இதை ஃபஸ்ட்டு கிண்டிக்கலாம் நல்லா. இது ஃபுல்லாக ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா கீழே சக்கரை மேலே சேமியாவாக இருக்குது. பங்குனி உத்தரத்துக்கு முருகருக்கு சேமியா பாயசம் பார்த்திங்கனாலே தெரியும். இந்த ஃபஸ்ட்டு இந்த பாயசம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே கீழே மட்டும் சக்கரை இருந்தது, அந்த தப்பு மட்டும் செய்யாதீங்க. சக்கரை கீரை இருக்கும். ஃபர்ஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கவர்லேருந்து எடுத்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ வணக்கம். இது நான் சூடாக பால் காய்ச்சி வச்சுருக்கேன். ஸோ நம்ம அந்த மிக்ஸை வந்து இதில் போட்டுட்டு டைலூட் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு ஈஸியாக செய்யணும். நாங்கள் ஓடிட்டே இருக்கோம்ல, ஃபாஸ்ட் அண்ட் ஃப்ரெஷ் வந்து எனக்கு ஈஸியாக செய்யறதுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா நான் முருகருக்கு இன்னைக்கு சாமி கும்பிடும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம கையில் செஞ்சு போடுறோம். ஏன்னா இப்போ ஷூட் ஆரம்பிச்சிடும், நான் ஓடிடணும், வந்துடுவாங்க. எப்படி வருவாங்கன்னு கேளுங்க, வெளியில் வந்து உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு லைவ் ஆரம்பிக்கவே டைம் ஆகிடும். அதனால இன்னும் காஸ்டியூம்ஸ்லாம் மாற்றலை. ஸோ இப்போ பூஜைக்காக இந்த காஸ்டியூமில் இருக்கேன். பட் இது நல்லா இருக்கு. அந்த காஸ்டியூம் பியூர் காட்டன்னால இங்கே இருக்கணுமே. நான் பாதி தான் போட்டேன். ஸோ எங்கள் வீட்டில் ரொம்ப கம்மி தான் எல்லோரும். சரி, இது வந்து அப்படியே இதுலேயே போட்டுடலாம். சாரி. ஸோ அப்படியே கிண்டிகிட்டே இருப்போம். ஸோ இதுக்கப்புறம் பாயசம் எப்படி வருது, அதோட இது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ நல்லா இருக்குல்ல? ஸோ பாயசம் ரெடி. வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் அண்ட் ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பாதி போட்டிருக்கேன். இன்னொரு நாள் வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா பால் மட்டும் இருந்தால் போதும், இதை தூக்கி போட்டு பாயாசத்தை பண்ணி கொடுத்துடலாம். நம்ம வீட்டில் இவங்க இப்போ ஜோ ஃபுட் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஜோ ஃபுட்டில் வந்து இப்போ அந்த போண்டா மிக்ஸ் அதெல்லாம் கிடைக்கும். அது ஒரு நாள் போடுறேன். ஸோ நான் மிச்ச பால் கொஞ்சம் எங்களுக்கு கம்மி தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால் ஊற்றிட்டு மிச்ச பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பால் எதுக்கு அப்படின்னா நான் வந்து பேன் கேக் பண்ணணும் அப்படின்றதுக்காக. So this is chocolate pancake with honey போட்டுட்டு நம்ம செரீஸ் எல்லாம் வாங்கி அழகாக அதில் போடலாம். செரிலையுமே நம்ம ஹனியில் இது பிளெயின் வெண்ணிலால செரி பெரிஸ் போட்டிருக்காங்க நல்லா. அது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நல்லா கொதிக்குது. பாயாசம் வெந்துருச்சு. அதுக்குள்ளேயே நல்லா சாஃப்டாக வெந்தாச்சு பாயாசம். இது நல்லா இருக்கியா? இதெல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்குலாம் செய்ய தெரியாது. ஆனால் அம்மா வீட்டு கைப்பக்குவம் பாயாசம் வேணும் இந்த மாதிரி நினைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். ரொம்ப ஸ்பெஷலாகவே இருக்கும் இதெல்லாமே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி, எனக்கு இருக்கிற டைம் ஈஸி தான் மேம். பாயாசம் என்ன பெரிய இதில் வச்சுட்டு இருக்கீங்க, பாயாசம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம இதில் ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்குறோம். அதனால இங்கேருந்து அப்ராட் குழந்தைங்களாம் அப்ராடில் இருக்கிறாங்கன்னா அப்ராடில் எல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணி பண்ணணும் அப்படின்றது இல்லை. நான் இது இது எல்லாருக்கும் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்.
எல்லாரும் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பாயாசம் ரெடி. நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அதுவே வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி ஃப்ரை பண்ணது. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா? ஸோ கம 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 கமன் இருக்கு, வாசனையே கம கமன் இருக்கு. நல்ல பால் திக்கா தண்ணி ஊற்றாம பாலை காய்ச்சிட்டிங்கன்னா போதும். இதில் இருக்கிறத எடுத்து போட்டு இதுலேயே சுகர், நாட்டு சக்கரை, சக்கரைன்னு நினச்சிடாதீங்க, நாட்டு சக்கரை போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். நாட்டு சக்கரை போட்டு இன்னைக்கு பாயாசம் ரெடி. பேன் கேக் செய்கிறது நான் போடுறேன், இதிலே போட்டுடலாமா? பார்ப்போமா? வெயிட் பண்ணுங்கள். Thank you. எங்கள் ஃபுட் ஐட்டம்ஸ் பொறுத்த முடியல எல்லாமே FSSAI சர்டிஃபைடோடு இருக்கும். இத்தனை நாளில் செய்யணுன்ற கணக்கு இருக்குது. அதெல்லாமே பார்த்துட்டு 1 மந்த்தெல்லாம் வச்சு 2 மந்த்ஸு, 6 மாதம் 8 மாதம் வச்சுட்டு இது நொல்ல அது நொல்ல நானும் சொல்ல முடியாது, யாருமே சொல்லக்கூடாது. அதுக்கு எக்ஸ்பைரி கொடுத்துருக்கோம், அதுபடி செஞ்சிடணும். Thank you. இது இன்ஸ்டன்ட்டில் ப்ரிசர்வேட்டடான்னு கேட்டால் கிடையாது, ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கோங்க. நன்றி.